டைலர் பெரிஸோட ஸ்ட்ரா. இந்த படத்தோட writer and producer and director Tyler Perry. Janaya கேரக்டரில் தராஜி பி ஹென்சன் நடிச்சிருக்கிறாங்க. ஆஃபீஸர் ரேமண்டாங்க டயானா டெய்லர் நடிச்சிருக்கிறாங்க. பேங்க் மேனேஜராக ஷெரி ஷெப்பர்டு. ஸ்ட்ரா திரைப்படம் பற்றி தகவலாக சொல்றேன்னா, ஆரம்பத்தில் நான் சொன்ன தகவல் தான். கதைப்படிக்கு ஒரு நாள் நடக்கிற கதை தான். காலையில் எழுந்திரிச்சு இரவுக்குள்ளே முடிக்கிற கதை மாதிரி தான் அந்த படம். தன்னுடைய குழந்தைக்கு, தனக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த ஒரு குழந்தைக்கான பள்ளிக்கூடத்தில் வந்து சாப்பாடு வந்து மாலையை மறுக்கப்படுது, அதான் மதிய வேலையில மறுக்கப்படுது. அதுக்கு ஒரு ஏர்னிங் வேணுன்றக்கா ரெண்டு வேலை செய்கிற ஒரு தாய் குழந்தைய போய் பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு சாப்பாடுக்கான ஏற்பாடுக்காக கிளம்பி போகிறப்ப அங்கே அந்த இடத்துல அவங்க வேலை பார்க்குற இடத்துல ஒரு பிரச்சனை வரும். எப்போ பார்த்தாலும் நீங்கள் தாமதமாக தான் வர, உன்னால் வந்து இங்கே ஆக்சுவலாக அவங்க ஒர்க் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. எல்லா வேலையும் அப்படியே கிடக்குது, இப்படியே இருந்தால் என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அந்த அவங்களுடைய சூப்பர்வைசர் சண்டை போடுறப்ப, இல்லை எனக்கு ஒரு ஃபோன் வந்திருக்குது, நான் வந்து ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வரணும்னு சொல்லி ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே பார்த்தா பாப்பா வந்து வேற ஒரு பாதுகாப்பான, அதாவது வந்து குழந்தைய இப்போ கேரிங் பண்ணனா வேற ஒருத்தர் கூட்டு போயிட்டு கேர் பண்ணுறதுக்காக கூட்டு போகிற மாதிரியான ஒரு சென்டர் கூட்டு போகிற மாதிரி காட்டுவாங்க. அப்புறம் அங்கேருந்து ஓடி வந்து எனக்கு சம்பளம் இங்கே காசு வேணும், என் பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வேணும்னு சொல்கிறப்ப அந்த பிரச்சனை ஓடிட்டே இருக்கிறப்ப அந்த இதுக்கு நடக்காது. அந்த நேரத்தில் வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டை கொள்ளடிக்கிற ஒரு கும்பல் வரும். அந்த கும்பல் வந்து தாக்குற பொழுது அந்த சூழலில் நடக்கிற ஒரு பெரிய விபரீதம் தான் அந்த படத்துடைய சூழலை மாற்றி அமைக்கும். ஜனாயான்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க, அந்த பி ஹென்ஸ் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க தான் ரேமண்ட் கேரக்டர்ல இன்னொரு டெய்லர்னு ஒருத்தவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டர் வந்து தன்னுடைய பிரச்சனையெல்லாம் காலையில எழுந்திரிச்சுலேருந்து வீட்டுக்கு வாடகை கொடுக்கலன்றதுக்கு அந்த அம்மாவுக்கு சொல்லும், நீ வாடகை கொடுக்கலன்னா இன்னைக்கே எல்லா பாத்திரத்தையும் வெளியே எடுத்து வச்சிருவேன், வெளியே கிளம்பி போன்னு சொல்லிட்டு. அப்போ இது அம்மா இந்த ஒரு வார்த்தை கேட்க, என் குழந்தை படிக்கிறது தூங்குறது டிஸ்டர்பா இருக்குது, பக்கத்துல அதிகமாக சத்தம் வச்சிருக்காங்கன்னு. வாடகை கொடுக்க உனக்கு என்ன சத்தத்தை பத்தி பிரச்சனை, வாடகை கொடுக்குறாங்க, அவங்க எவ்வளவு வேணா சத்தம் வச்சுப்பாங்க, நீ வாடகை கூட அதுக்கப்புறம் பத்தி பேசுறேன்ற மாதிரி அனுப்பிவிடுவாங்க. ஸோ அங்கிருந்து குழந்தைக்கான ஸ்கூல்ல போறது, ஸ்கூல்ல இருந்து பிரச்சனை, அது வேலை செய்யற இடத்துக்கு வர்றப்ப வேலை செய்யற இடத்துல நீ வந்து ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேற, கூலி சம்பளம் மட்டும் முன்னாடி கேட்கற அப்படிலாம் அந்த ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருக்கு.
இந்த இந்த ஒரு சூழல் எல்லாம் உள்ளடக்கி இருக்கிறப்ப டிராஃபிக்ல போறப்ப எதேச்சியா ஒரு போலீஸை வந்து அவங்கள ஓவர், அதாவது டிராஃபிக் போலீஸை வந்து வழிமறிச்சு இவங்க போக வேண்டிய சூழல் மாதிரி வந்துடும். அந்த டிராஃபிக் போலீஸ் ஒரு ஒயிட்டிஷ், அவர் ஒரு பிளாக் பீப்புள் நம்மளை வந்து கிராஸ் பண்ணிட்டாங்கன்றது ஜீரணிக்க முடியாது. அவர் பண்ற அந்த குரூரமான செயல் வந்து ரொம்ப பயமுறுத்தி விட்டுரும் இந்த அம்மாவை. அந்த பயமுறுத்தலோட தான் அங்க போறாங்க. அங்க போறப்பதான் அந்த பேங்க் வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டு கொள்ளடிக்கப்படுது. அங்க ஒரு தன்னுடைய பாதுகாப்புக்காக ஏதோ ஒரு வேலை செய்ய போய் அதுங்க சூப்பர்வைசர் இவங்க சொல்ற மாதிரி ஆயிடுது. அங்கிருந்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு இதுக்கு முன்னாடியே வந்து பணத்தை எடுக்கிறதுக்காக வந்து கேட்டிருப்பாங்க, என் குழந்தைக்கு வந்து மதிய உணவுக்காக நான் சாப்பாடுக்கு ஃபீஸ் அதிகமாக பண்ணணும், அதுக்காக நீங்க உதவி பண்ணுங்க. இல்லை இல்லை உங்களுடைய நீங்க போயிட்டு உங்களுடைய செக் எடுத்துட்டு வாங்க, அப்பதான் நாங்கள் கொடுப்போம், இல்லை முன்னாடிலாம் அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் பணம் கேட்க போவாங்க. குறைஞ்சபட்சம் என் குழந்தைக்காக தாங்கன்னு சொல்லி தான் சூப்பர்வைசர் பேர் ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு தேவாரம்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு வர, உனக்கு எப்படி நான் வேலை கொடுக்க முடியும், உனக்கு வேலையை விட்டு வெளியே போயின்றப்ப தான் அங்கே இந்த பிரச்சனை நடந்து இதாயிடும். இந்த படத்தோட அந்த ஒரு கூறுல இருந்து பாக்குறப்ப நான் ஏன் வந்து முன்னாடி தோழர் பேசின படத்தோட ஒப்பிடுனா, அந்த காட்சியும் ஆரம்பத்துல வந்து ஒரு குழந்தை யாரை தூக்கிட்டு போவாங்க. அந்த குழந்தை தூக்கிட்டு போனா ஒரு உதவுறதுக்காக வர்ற அந்த சூழல் வந்ததுக்கு அப்புறம் அந்த படத்தோட டேர்னிங் வேற மாதிரி மாறும். இந்த இடத்தையும் இப்ப சம்பளம் கேட்க போனாங்க. சம்பளம் கேட்டு முடிக்கிறப்ப அந்த சம்பளம் கொடுக்குற பிரச்சனை வந்து உன்னை வேலையில இருந்து தூக்கிட்டு வந்துடுறப்ப இன்னொருத்தர் வந்து அந்த இடத்த அந்த சூப்பர் மார்க்கெட்டை கொள்ளையடிக்கிறப்ப அதுல இருந்து தன்னை காப்பாத்துக்க துப்பாக்கி எடுக்க போய் அந்த துப்பாக்கி, அதாவது கொள்ளையடிக்க வந்தவன் வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து போய் அது சூப்பர்வைசர் மேல பட்டு கொலையாளியா மாறிடுவாங்க. அங்கிருந்து செக்கை தூக்கிட்டு வருவாங்க. செக்கை தூக்கிட்டு வர்றப்பதான் அந்த பேங்க்குள்ள நுழையிறப்ப அது வரைக்குமே உங்களை வந்து சாதாரணமாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு கொலை பண்ணிட்டு வந்துட்டு தெரியாது யாருக்கும். அந்த செக் எடுத்துட்டு போய் கொடுத்து செக்கு நீங்க வந்து எனக்கு பணம் தாங்கன்னு கேட்குறப்ப உங்களை ஐடி கார்டு வேணும்னு கேட்பாங்க. அந்த ஐடி கார்டு வேணும், இல்லை என்ன தினமும் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியல, எனக்கு தெரியிறப்ப ஏன் கேட்டுக்கிறீங்க? நான் இல்லை என்னால் ஐடி கார்டு கொடுக்கணும், என் குழந்தைக்கு நான் வந்து மதிய சாப்பாடு காசு கொடுக்கணும், இல்லைன்னா வந்து மதிய சாப்பாடு தர மாட்டாங்க, புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுங்க பேசுறப்ப ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த அம்மா மறுத்துக்கிட்டு அதெல்லாம் இல்லை, என்ன இருந்தாலும் நியாயம் வேற, பேங்கோட ரூல் வேற, உங்களுக்காக நான் பண்ண நினைச்சேன் பேங்க் ரூல்லாம் நம்ம மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிக்கோல்ன்ற கேரக்டர் நடிச்சிருக்கிற அவங்க அந்த இடத்த பேசுற மாதிரி வரும். அந்த இடத்த அந்த இதுதான் ஓவர் ரொம்ப கோபமாகி துப்பாக்கி எடுத்து டேபிள் மேலே வைப்பாங்க. உடனே அங்க இருக்கிற சூழலே மாறிடும். அதுக்கப்புறம் பேங்கை கொள்ளடிக்க வந்தவங்களா இவங்க நினைச்சுப்பாங்க. இந்த இடத்த படத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ற இடம் ஃபுல்லா வந்து, ஏன்னா இதே மாதிரி மாப்பு மைண்ட் செட்டப் வந்து கிரியேட் பண்ண மாதிரி இந்த தகவல் வந்து வெளியில பரவுற பொழுது இவங்க ஒரு பேங்கை கொள்ளையடிச்சுக்கிட்டு அங்கிருந்து பணத்தை தூக்கிட்டு வந்து சூப்பர்வைசரை கொலை பண்ணிட்டு பேங்கை கொள்ளையடிக்க வந்தாங்கன்ற மாதிரி தகவல் பரவிடும். ஃபுல்லா மைண்ட் செட்டப் ஃபுல்லாலாம் பரவி எல்லாரும் வந்து சோசியல் மீடியாவில் இது மாதிரி ஒரு கொலைகாரி வந்து இந்த பேங்கை வந்து இது பணைய கைதிகளை வச்சுட்டு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளியில ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணார்ல, அந்த போலீஸ் ஆஃபீஸரு இதோட போட்டோஸ்லாம் வர்றதை பார்த்துட்டு இவங்கள்ட்ட கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு ரேமன் இருந்த ஒரு பிளாக் ஆஃபீஸர் வந்து அவங்க ஒரு கான்டாக்ட்ல பேசுற பொழுது இவங்க பேசுற வார்த்தையில எதுவுமே வந்து பேங்கை கொள்ளடிக்க வந்த மாதிரி தெரியும். நான் பணம் கேட்டா தரல, எனக்கு பணத்தை கொடுக்க சொல்லுங்க நான் போறேன் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அப்ப அந்த அம்மா பேசும், இது வந்து சிக்கலுக்குள்ளார மாட்டிக்கிட்ட மாதிரி தெரியுது, ஏதாவது ஒரு வகையில அந்த பொண்ணை நான் காப்பாற்ற முடியுமான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ற. கூட இருக்கிற ஆஃபீஸர் இல்லைங்க தெரியுது, அது வந்து ஒரு கொள்ளடிக்க திட்டமிட்ட ஒரு பொண்ணு தான் தெரியுது, ஏன்னா காலையில வந்து சூப்பர்வைசர் பொண்ணு இருக்குது, அங்கிருந்து கிளம்பி வந்து பேங்க் கொள்ளடிக்க தான் வந்திருக்கு, இதுல ஒரு மாற்றம் இல்லை, இதுக்கு கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூழல் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இவங்க கையில வந்து ஒரு அலாரம் உள்ள ஒரு பொருள் இருக்கும், அதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து பாம்பு வச்சிருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் பரவிட்டே இருக்கும். ஸோ இந்த புறச்சூழலாம் நம்ம பார்க்குற பொழுது இந்த படத்தோடைய ஸ்ட்ரான்றதுக்கான அர்த்தமே, அதாவது லாஸ்ட் ஸ்ட்ரான்றது ஒரு அந்த பழமொழியோட அர்த்தம் வந்து ஒருவருடைய துன்பத்தை எவ்வளவு கொடுக்க முடியுமோ அத்தனை துன்பத்தை கொடுத்து, அதை காலையில இருந்து வீட்டை விட்டு கிளம்புற, வீடு உனக்கு இல்லை, வாடகை தரல, உனக்கு வெளியேற்றுறேன்னு சொல்றது, குழந்தைகளுக்கு வாங்கி வச்சிருக்கிற அந்த மாத்திரை மருந்து சீட்லாம் வந்து தூக்கி கிடாச்சிருப்பாங்க. ஏன்னா திரும்பி வீட்டை போய் பாக்குறப்ப பார்த்தா எல்லாத்தையும் தூக்கி அந்த அம்மா கிடாச்சிருக்கும், மழை பெஞ்சிட்டு இருக்கும், எல்லாத்தையும் தூக்கி கிடாச்சிட்டு நீங்க வாடகை கொடுக்கல ஆனால் உனக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, குழந்தைய அங்க போய் பார்த்தா உன் குழந்தைய உன்ட்ட அனுப்ப மாட்டேன் சொல்லிடுவாங்க. இங்க வந்து கேட்டா இருக்கிற பணத்தை நம்ம செக்கை கொடுத்து பணத்தை கேட்டனால பணம் தர மாட்டேன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு பெரிய மன அழுத்தத்துக்குள்ளார உள்ளாகி அந்த அழுத்தத்துக்கு உட்படுறப்பதான் அந்த கேரக்டரோட வெடிக்கிற விஷயமா அது போல, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, என்னை எல்லாரும் ஏன் இப்படி பாக்குறீங்க, நான் உங்கள்ட்ட ஒண்ணுமே கேட்கலையே, நான் செக்குக்கு பணம் கேட்டேன். உடனே அந்த செக் கேஷியரா இருக்கிற பொண்ணு வந்து நிறைய கட்டுக்கட்டா பணத்தை எடுத்து வைக்கும், நீ எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு. நான் அதை கேட்கல, எனக்கு என் செக்குக்கான பணம் மட்டும் தான் வேணும், இதெல்லாம் எனக்கு வேணாம், நான் என்ன பேசுறேன்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே தீர்க்கும். இப்ப இந்த கேரக்டர் பண்ண அந்த பி ஹென்சன் அவங்க தான் அவ்வளோ, அதான் அந்த அம்மாவோடைய பார்வையில அந்த கேரக்டர் நம்ம பாக்குற பொழுது அந்த படம் வந்து கொடுக்குற அழுத்தத்தை ஃபுல்லா நாம உள்வாங்கிடுவோம். ஏன்னா அந்த பெண்ணோட பெண்மணி மூலமா வந்து இயக்குனர் வந்து நமக்கு வந்து கடத்துற விஷயம் ஒரு துயரத்தோடைய மிகப்பெரிய வெடிப்பு அந்த பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி தெரியும். ஏன்னா அவ்வளோ புலம்பு இருக்கும். எனக்கு என்னோட கணவர் வந்து சரியில்லாத போயிட்டாரு, அவர் போயிட்ட கணவர் சரியில்லைன்னா நான் குழந்தைய பெற்றுக்கூடாது, நான் ஏன் பெற்றுக்கிட்டேன்னு தெரியல, குழந்தை ஏன் பிறந்த எனக்கு இருந்துச்சுன்னு தெரியல, குழந்தைய பாதுகாக்க முடியாது நான் கஷ்டப்படுறேன், எனக்கு என் குழந்தைக்கு பிறந்ததுலேருந்து உடம்பு சரியில்லாத போயிடுச்சு, அதை எப்படியாவது காப்பாற்றணும், இப்படியான புலம்பலுக்குள்ளோட போயிட்டு இருக்கிறப்ப ரேமண்ட், அந்த ஆஃபீஸர் ரேமண்ட் தான் வந்து வெளியிலேருந்து பேசுறப்ப இல்லை ஏதோ ஒரு அவங்கள்ட்ட பேச முடியும்னு சொல்லிட்டு பேசுவாங்க. பேசுற அந்த உரையாடல் தான் தொடர்ச்சியாக போறப்ப ஓரளவு ஒரு ஹோப் கிடைக்கிற மாதிரி, ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி. அந்த நம்பிக்கைன்னு ஒரு பீரியட் போயிட்டு இருக்கிறப்ப ஆனால் வெளியில இருக்கிற ஊடகங்கள்லாம் அதை பார்க்குற விஷயம் வந்து வேற ஒரு முக்கியமான, ஏன்னா தேர்தல் நேர காலகட்டம் நெருங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. இந்த நேரத்துல இப்படி ஒரு பேங்க் ராபரி நடந்துச்சுன்னா ஆள்ற அரசுக்கு ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கும், முதல்ல அந்த கேஸை முடிங்கன்னு சொல்லிட்டு உடனே ஒரு FBI வரைக்கும் உள்ளார வர மாதிரி காட்டுவாங்க. ஃபெடரல் பியூரோ உள்ளார வந்து நாங்கள் இந்த கேஸை முடிக்க, இந்த கேஸ் இந்த வித்ரா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ட்ரீட் பண்றது வந்து உள்ளார போறோம், உள்ளார போயிட்டு எல்லாத்தையும் பர்டிகுலரான இருக்கிற அக்யூஸ்டை வந்து நம்ம முடிச்சுட்டு தூக்கிட்டு வரோம்னு சொல்லிட்டு. அப்புறம் இது பேசுவாங்க, இல்லை நம்ம பேசலாம் கொஞ்சம் சொல்லிட்டு வந்து அந்த பேங்க் உள்ளார இருக்கிற எல்லாத்தையும் லைவ் பண்ற ஒரு ஏற்பாடு நடந்து அந்த லைவ் ஓடிட்டு இருக்கு.
இந்த லைவ்ல இந்த பெண்மணி புலம்புறத ஜனாயா புலம்புக்கு நாங்க இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வருவாங்க. அங்க இருக்கிற ஒரு பாட்டி சொல்லும். அப்ப அங்க இருக்கிற இளம் பெண்மணிகளா இருக்கிற அந்த குரூப்லாம் வந்து அவ வந்து பேங்கை கொள்ளடிக்க வந்திருக்கிறா, அவளுக்கு என்னமோ எல்லாருமே பெரிய தேசத்தை இதா மாதிரி தியாகி மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, அவளை பிடிச்சி ஜெயில தானே போகணும்னு சொல்றப்பதான் அந்த இது பேசும். நீங்க வந்து நீ ஒரு குழந்தைய இப்ப குழந்தை உள்ள ஒரு தாயா இருந்தா இது உனக்கு புரியணும் அப்படி அங்க ஒரு அம்மா வயசான பேர ஒரு அம்மா சொல்லும். ஒரு குழந்தை உள்ள அம்மாவா இருந்தா இந்த பிரச்சனை உனக்கு புரியும், குழந்தை இல்லை, ஒரு குழந்தைய பாதுகாக்கணும் என்ன இல்லை உங்களுக்கு, அதை பத்திலாம் ஒரு விஷயம் இல்லை, ஆனா அவ அதுக்காக எவ்வளவு போராடுறான்னு தெரியுது, இல்ல ஜனாயா நீ வந்து உன்னை நாங்க பாதுகாக்கிறோம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இடையில அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே அனுப்புற. அப்ப பிணைய கைதியில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே அனுப்புறதை பார்த்துட்டு வெளியில இருக்கிற சோசியல் அந்த இது வந்து ரெஃபரன்ஸ் ஃபுல்லா அதுக்கு வந்து பாதுகாப்பானதா மாறும். அப்ப நம்ம இந்த இடத்த ஸ்ட்ராவும் இந்த மாதிரி தான் ஒரு பெரிய மாப் கும்பல் துரத்துக்கிட்டே போகுது, துரத்தி அடிக்குது. ஆனா கடைசியில அந்த கிளைமேக்ஸ்ல அந்த முக்கிய கதாபாத்திரமா இருக்கிறவரு வந்து இல்ல இந்த குழந்தை அவங்களுக்கு தான் சொல்லிட்டு ஒரு கத்தி கூச்சல் போடுறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாப் கும்பல் வந்து வெளியில இருந்து வந்து திருப்பி ஆதரவு கொடுப்பாங்க. ஏன் அவரு சொல்றதை கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு இந்த ரெண்டு படத்தையும் நான் இப்படி இப்படி பார்த்துட்டே இருந்தால அப்படியான ஒரு ஃபீல் ஓடிட்டே இருந்துச்சு. ஆனா ஜனாயா கேரக்டரும் ரேமண்ட் ஆஃபீஸர் அதாவது வந்து ஒரு அமெரிக்கன் பீப்புள்ஸ்ல ஒயிட்டிஷ் பிளாக் பீப்புளை எப்படி இன வேறுபாடு நடத்துற விஷயத்தை எவ்வளோ, அதாவது இந்த அம்மா வெளியே வரதுக்கு தயங்குறதுக்கு இன்னொரு காரணம், அந்த போலீஸ் ஆஃபீஸர் காலையில சந்திச்சு அந்த போலீஸா நீ உள்ள உன்னை வெளியில பாத்திரம் இன்னொரு வாட்டி உன்னுடைய மண்டையை சுக்குநூறா உடைச்சிருவேன் நான் அப்படி மிரட்டிருப்பாரு. அந்த ஆள் என்னை வந்து கண்டிப்பா ஃப்ரேம் பண்ணி என்னை ஜெயிலில் அடைச்சிருவான், என்னை வெளியிட மாட்டான், முதல்ல அவர் அந்த இடத்துல இருந்து வெளியேறத சொல்லுங்க. அப்பதான் ரேமண்ட் ஆஃபீஸர் வந்து தேடுவாங்க, யாரா அந்த ஆளு, யார் அவன் இவ்வளவு பெரிய மோசமா நடந்திருக்கிறான், ஒரு சாதாரண கிரைமே இல்லாத விஷயத்துக்கு ஃபைன் போட்டு அவங்க காரை வந்து பிடிங்கி வச்சு நிறுத்தி வச்சிருவாங்க. காரை இது பண்ணி அவளை வந்து ரொம்ப பெரிய மன உளைச்சல் ஆனாக்கள் அந்த ஆள் யாருன்னா கடைசியா கிளைமேக்ஸ்ல வர மாதிரி காட்டுவாங்க. ஆஃபீஸர் ஓங்கி ஒரு அறை விட்டு போடா வெளில போடா அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லும். ஸோ அந்த இடத்துல நாமளே வந்து அந்த ஆஃபீஸரா மாதிரி அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு காட்சியில இப்போ இதெல்லாம் போயிட்டு இருக்கிறப்ப இந்த படத்தோடைய கிளைமேக்ஸ் வர்றப்பதான் நம்ம எதிர்பாராத ஒரு பெரிய திருப்பம் இருக்கும். அந்த திருப்பம் வந்து நம்ம எல்லாத்தையும் கலங்க வச்சு, அந்த கலங்கல்ன்றது வந்து வழக்கமான தமிழ் திரைப்படங்கள்ல நம்ம எவ்வளவு உணர்வுபூர்வமான படங்கள்லாம் பார்த்திருப்போம். அந்த உணர்வுபூர்வமான படங்கள் நம்மளுக்கு என்ன மாதிரியான வழிகளை கொடுத்து நமக்குள்ளார பேசிட்டு இருக்குதோ அதையெல்லாம் அந்த கதாபாத்திரத்தின் வழியா நாம அது உள்வாங்கின வழியில இருந்தா பாக்குற பொழுது மனசு உடஞ்சிருவோம். உடஞ்சி நாமும் ஜனாயாவா ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அங்க ஒரு மேனேஜராக பேங்க் மேனேஜராக இருக்கிற அந்த பொண்ணு சொல்லும், அந்த அந்த லேடி சொல்லுவாங்க, ஜனாயா உனக்கு வந்து நான் உனக்கு நம்பிக்கை கொடுக்குறேன், உன் கூட இருக்கிறேன் நான். ஏன்னா அந்த அம்மா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த இவங்களை பத்தி புரிஞ்சுப்பாங்க, சரிதான் இது வேற ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எல்லாத்தையும் கூல் பண்ணி தான் அந்த அம்மா தான் கூட வந்து அதை டீல் பண்ணுவாங்க. அப்படி பேசுறப்பதான் வந்து அவங்க சொல்லுவாங்க, எனக்கு இல்லை நான் ஜெயிலுக்கு போயிட்டுனா என் குழந்தை யார் பாத்துக்கிறது, என் குழந்தை பாத்துக்கிறது யாரும் இல்லைன்னா நான் எப்படி ஜெயிலுக்கு போறது, என் குழந்தை முக்கியம் இல்லை, என் குழந்தை முக்கியம் கேட்குறப்ப உன் குழந்தை நான் வேணா பாத்துக்கிறேன், என்னோட கணவர்கிட்ட சொல்லிட்டு நான் உன் குழந்தைய பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பாத்துப்பீங்களா, அந்த குழந்தைய கூட்டு வந்து என்கிட்ட காட்டுங்களா? கண்டிப்பா காட்டும். உங்க குழந்தைக்கு அவங்க அம்மா சரியான ஆள் தான் நான் சொல்லுவேன், கண்டிப்பா பிரச்சனை இல்லை, கவலைப்படாதன்னு சொல்லிட்டு தான் கடைசியா வர்ற மாதிரி. இப்ப இந்த காட்சி தான் நம்ம வந்து வழக்கமா நம்ம இந்த படத்தை நம்ம பார்க்க வேண்டிய பார்வையா நினைக்கிறது வந்து எல்லா நாடுகளிலும் அடித்தட்டில் இருக்கிற மக்கள் தினமும் அதாவது அன்றாட வேலைக்கு போகிற எல்லாருடைய மக்களும் பிரச்சனை ஒரே மாதிரி, அவங்க சந்திக்கிற எல்லா பிரச்சனையும் ஒரே மாதிரி. நாடுகள் மாறல, நாடுகள் மாறினாலும் அங்க ஒன்றும் உலகத்தில் பெரிய பணக்கார நாடுகளா இருக்கிற நாடுகள் இப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கான சமூக பாதுகாப்புன்ற அந்த பார்வை வருகிற பொழுது அது ஒரு தேர்தல் காலம்னே அங்க ஃபெடரல் FBI உள்ளார நுழைஞ்சு அதை வேற மாதிரியா மாற்றி நினைப்பாங்க. ஸோ அரசியல் பிரச்சனை உள்ளார நுழையிறப்ப சாதாரண மனிதர்களை கிள்ளுக்கீரையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு நம்ம ஏதாவது முடிச்சுட்டு போயிடலான்ற மாதிரி நினைக்கிறது. அந்த இடத்துல ஒரு நல்ல ஆஃபீஸர் இல்லைன்னா இப்படியானவங்களை பாதுகாக்கப்பட மாட்டாங்க. இப்படிலாம் அந்த படம் பேசும். அந்த படத்தோடைய அதாவது ட்விஸ்டா நினைக்கிற அந்த கிளைமேக்ஸ்ன்றது அந்த படத்தை பார்த்து ஃபீல் பண்ணணும், அதுதான் சரியா இருக்குன்றது அந்த தகவல் தான் நான் இந்த நேரத்துல சொல்லணும். ரொம்ப அழகான படம். இந்த படத்தை வந்து செக்கா சொன்ன ஒரு படத்தை பார்க்க போய் இதை பார்த்தோம். அடுத்து அவர் சொன்ன படமா இன்னொரு படம் பார்த்து ஸ்டோலன் இன்னொரு படம் இருக்குது. அது வந்து ஸ்வீடன் நாட்டினுடைய பழங்குடியின மக்களை பற்றிய படம். அது ரொம்ப விஷுவல் ட்ரீட்டா உள்ள படம். அது ரொம்ப அழகான விஷுவல் ட்ரீட், ஆனால் மெலோ டிராமா, ரொம்ப மெதுவாக போற படம். அந்த நாட்டிலையும் பழங்குடியினோட இடத்த பிடுங்கிறதுக்காக அவங்க வளர்ப்பு பிராணியா இருக்கிற அதாவது வந்து இந்த பனியில இருக்கிற மான் சொல்லுவாங்களா, அந்த ரெண்டீர் சொல்லிட்டு அந்த மானை வந்து வேட்டையாடுற அந்த வேலை இருக்கு. ஆனால் அதை போய் ஒவ்வொரு வாட்டியும் அவங்க கம்ப்ளைண்ட் பண்றப்பையும் அங்க இருக்கிற போலீஸ் அதை பெருசு ஆராயாம அங்க இருக்கிற ஒருத்தர் வந்து அதெல்லாம் வெட்டி பிளாக் மார்க்கெட்ல அதோட கறியை அனுப்புறது, அதோட மற்ற பொருள் அனுப்புறது, இந்த வேலைலாம் பண்ணி அங்க அவங்களுக்கு தொடர்ச்சியா தொந்தரவு தந்துக்கிட்டே இருக்கிற அந்த வேலை நடந்துட்டே இருக்குது. ஏன்னா இந்த சாமி குரூப்னு சொல்லுவாங்க, சாமி மக்கள்னு சொல்லிட்டு அவங்கள சாமி வில்லேஜ்னு சொல்லிட்டு பழங்குடியின மக்களா இருக்கிறதால அவங்களோட உரிமைகள்லாம் பறிக்கப்படுது, அவங்கள வந்து ரெண்டாம் தரமா நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கான போராட்டம் நடத்துறப்ப அது அந்த பொண்ணு என்னென்ன இறக்குது, அந்த போராட்டத்துல ஜெயிக்க முடியாததுல அந்த வில்லேஜ்ல இருக்கிற இளைஞர்களை எப்படி சூசைட் பண்ணிக்கிறாங்க, ஏன் நம்மளால எதுக்குமே ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பேசுற ஒரு படம். அதுவும் ஒரு ஸ்டோலன் தான், அது ஸ்வீடனுடைய அந்த பகுதியோட படம். ஸோ இப்போ இந்த மூணு படங்களுமே ஏறக்குறைய வந்து ஒரு புள்ளியில இணைக்கிற இடம் வந்து அடித்தட்டு மக்கள், அவங்களோட துயரங்கள், அந்த துயரத்துக்கான குரலை வந்து ஓங்கி ஒலிக்கிற பொழுது அதுல இருந்து ஏதாவது விடிவுகாலம் வராதான்ற பேசுற மாதிரியான அந்த சூழல் தான் இருக்கும். அப்படியான ஒரு திரைப்படம் தான் ஸ்ட்ரா. ஸ்ட்ரான்றது the last straw, துயரங்களின் கடைசி முயற்சி, அதாவது கடைசி துயரத்தோடைய ஒரு முடியாத பட்சத்துல அவ என்ன ஆவா அப்படின்ற மாதிரியான பேசுற ஒரு வார்த்தை தான். இப்படியான அந்த ஒரு திரைப்படம் தான். இரண்டு திரைப்பட பார்வையிலையும் இப்படிதான் பார்த்தது. அந்த இடத்தோட ஒரு பார்வையா நம்ம பார்க்கிற பொழுது தொடர்ச்சியா ஈ.ப. எழுதுற அந்த மாற்று கட்டுரையை வாசிக்கிறவங்களுக்கு வலிகளின் துயரத்தை எந்த அளவுக்கு நம்ம தொடர் குமரேசன் தொடர் பேசுறீங்களா?
இல்ல இல்ல.
ஓகே. வலிகளின் துயரத்தை எந்த அளவுக்கு நாம வந்து வழக்கமான துயரமாக பார்த்துக் கொள்ளுகிறோன்ற அந்த வழியை தான் அதுல தொடர்ச்சி அந்த கட்டுரை பேசும். அருகாமையில் ஒரு மாநிலத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனையை வந்து தினமும் பார்க்குறோம், ஒரு கட்டுரையின் வழியில ஒரு தகவல் வருது. அந்த தகவல் வழியா பார்க்குற பொழுது இது அன்றாட நடக்கிற விஷயம் தானே சொல்லிட்டு, ஆனால் அன்றாட நடக்கிற விஷயம் ஒரு மனிதனுக்கான விரோதமான ஒரு போக்கு, அந்த விரோதமான போக்கான என்னால ஒரு குரலும் கொடுக்க முடியல, ஒரு ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்க முடியாத ஒரு மனிதர்களா நம்ம இருக்கிறோன்ற அந்த வழிதான் வந்து அது தொடர்ச்சியாக எழுதப்படுற அந்த கட்டுரைகள். இப்படியான ஒரு சூழல் இந்திய தரப்புல இருக்குன்னா, உலக தரப்புல ஒடுக்கப்படுதல் என்பது அது நிறமா ஒடுக்கப்படுதல், மதமா ஒடுக்கப்படுதல், இதெல்லாம் தாண்டி பொருளாதார ரீதியில ஒரு எனக்கு வந்து வாழ்வதற்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு உலகில நான் வாழறேன். ஆனா அந்த உலகத்தான் எனக்கு சரியான உலகம் நீங்க சொல்றீங்க. அதுக்குள்ளார நான் வாழணும், அதுக்குள்ளார போராடணும், அதுக்குள்ளார என்ன சரியான ஒரு சிட்டிசனா உங்கள்ட்ட நிரூபிக்கணும்னா என்னால எப்படி முடியும்? அதுதான் எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு யாருமே உதவ வரலையே, என் குழந்தைக்கு அவளால முடிய முடியாது, அவளுக்கு நான் மருந்து வாங்குறதுக்காக 2 வேளை செய்ய வேண்டியிருக்குது, அவளுக்கு ஒரு வேளை உணவுக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ற அந்த குரல் ஃபுல்லா ஆரம்பத்துல பாக்குற பொழுது இதுனா அது வழக்கமான ஒரு ஓலக்குரல் மாதிரி தெரியும். ஆனா அந்த குரலோட ஒவ்வொரு அடிநாதத்தையும் நம்ம திருப்பி திருப்பி கேட்டே இருந்தா நாளைக்கு நாம இருக்கிறோம் இந்த சூழல்ல இருந்து நம்முடைய சூழல் கீழே வழுக்கி விழுந்து நம்ம தரையை தொடுகிற பொழுது நாளைக்கு நமக்கு அப்படியான சூழல் வந்தா யாருமே இல்லைன்ற அந்த வார்த்தையை நம்ம பதிவு பண்றப்ப நம்ம யாருக்காச்சும் உதவி இருக்கணும் இல்ல, அந்த வழியை அது சொன்னுச்சு. அதுதான் மீண்டும் மீண்டும் ஸ்ட்ரான்றது வந்து ஒரு துயரத்துடைய ஒரு எல்லை அப்படின்ற அந்த பார்வையில தான், அந்த பழமொழியோட பார்வையில தான் அந்த வார்த்தைகளை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ச்சியா அந்த படத்தோடைய கூறுகளை ஃபுல்லா தீபாச்சந்திரன் தொடர் உங்களுடைய அவருடைய வார்த்தைகள்ல ரொம்ப அழகா வச்சிருந்தாரு. இந்த ஒடுக்கப்படுவோட சிஸ்டத்துல இருக்கிற பிரச்சனையை ஃபுல்லா கேள்வி கேட்டதாலேயே வந்து அந்த படம் வந்து பொது வெளியில மிகுந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுது. அதுல வந்து அழகியல் இல்லை, அழகு என்பதே வந்து உடை அலங்காரமும் முக அலங்காரமும் தான் அழகு. இந்த அந்த வார்த்தையில பின்புலத்துல பாக்குற ஒரு பார்வையை வளர்த்துருக்கிறாங்க பாரு, அதுவே மோசமான கூறுன்னு சொல்லுவோம். ஏன்னா இதுல ரேமன்ற அந்த ஆபீசர் வந்து ரொம்ப அவங்க பல படங்கள்ல வந்து வில்லி கதாபாத்திரத்துல காட்டக்கூடிய ஒரு முகம் தான் அவங்க. ஆனா அந்த படத்துல ஒரு குறிப்பிட்ட ஆபீசரை வந்து நான் அவனை வெளியேற்றிட்டேன், நீ வெளியே வா ஜனாயா அப்படின்னு சொல்றப்ப ரொம்ப அழகா தெரிவாங்க. அப்ப ஒடுக்கப்படுவனுடைய அருகில் இருந்து, துயரத்தைப்படுவனோட அருகில் இருந்து நம்ம பேசுகிற போது நாமெல்லாம் அழகா தெரியும்ன்றதான் அந்த படத்துடைய கூறுகளை நம்ம பார்க்கணும். இந்த கூறுகள் வழியே அந்த படத்தை பார்க்கிற பொழுது உங்களுக்கு அதே நேரத்துல அந்த நிக்கோல் அந்த பேசுறப்ப சொல்லும், உங்களுக்கு கணவர் இருக்காரான்னு இந்த பொண்ணு கேட்கிறப்ப இருக்கிறாரு, நல்லா இருக்காரா, உன்னை நல்லா பாத்துக்கிறாரான்னு கேட்போம். நல்லா பாத்துக்கிறேன், என்னை எல்லாம் நல்லா பாத்துப்பாரு, என் குழந்தைங்களை நல்லா கவனிச்சுக்கிறாரு. ஆமா, நல்ல கணவர் இருக்கணும், நல்ல கணவர்லாம் குழந்தை வேணாம். அந்த வழி வந்து சிங்கிள் பேரண்டோட வழியை ரொம்ப அழகா பதிவு பண்ணும். நான் தனியா இருந்து போராடுறேன், தனியா இருந்து போராடுறேன், தனியா இருந்து போராடுறது உங்களுக்கு புரியலடா அப்படின்னு சொல்ற அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கும். நிறைய நேரத்தை தனியா இருந்து போராடுற பெண்களை பாக்குறவங்களுக்கு கை கொடுக்கலாம்னு ஒண்ணு அவங்கள சேட்டை பண்ணாங்க அப்படின்ற வார்த்தையை நம்ம பதிவு பண்ணுவோம். ஆனா சமூகம், பொது சமூகம் அவங்கள வந்து கையும் கொடுக்கல சேட்டையும் பண்ணிட்டே இருந்தா அவங்க என்னதான் பண்ணுவாங்கன்ற அந்த வழியை பதிவு பண்ற மாதிரியா இருக்கும். எனக்கு என் குழந்தை நீங்க பாத்துப்பீங்களா, நான் உடனே ஜெயிலுக்கு போறேன், அந்த இடத்த கூட அவன் வந்து எப்படியாச்சும் தப்பிச்சு நாம போயில நினைக்கிறது போல அந்த சட்டத்தை மதிக்கிறான். இந்த சட்டத்தை மதிச்சு நான் ஜெயிலுக்கு தான் போய் ஆகணும், ஆனா அதே நேரத்தை என் குழந்தையை பாதுகாக்க முடியுமான்னு கேட்கிறேன். இந்த எல்லாமே சேர்ந்து நம்ம மீண்டும் பேசுற விஷயம், இவ்வாறான திரைப்படங்கள் நம்மிடையே பேசுகிறது நமக்கு முன்னாடி இருக்கிற கயமத்தனங்களை நம்ம கைகொட்டி அல்லது கைத்தட்டி ரசிக்கிறோம்னா நாம் அந்த இடத்துக்கு வருகிற நாள் வெகு தூரத்தில் இல்லை அப்படின்றது தான். என்னைக்கு அதை ஓங்கி நம்ம வந்து குரல் கொடுக்குறோமோ அந்த நாளை வந்து வருகிற நாளை கூட நம்ம துடை தெரியக்கூடிய நாளாக மாற்ற முடியும். அந்த வகையில இந்த திரைப்படங்கள் இரண்டும் ஒடுக்கப்படுபவர்களின் விடுதலையை பேசுகிற ஒரு குரலாக மாற வேண்டும்ன்றதான் எங்களுடைய நோக்கமா இருந்துச்சு. அதனாலதான் இரண்டு திரைப்படங்களும் இணைத்து ஒரு திரைப்படமா பேசணும். அந்த வகையில் நிகழ்வில் இணைந்து சிறப்பு செய்த அனைத்து தோழர்களுக்கும் குமரேசனோட அந்த திரைப்படத்தோடைய உள்நாதத்தை நாங்க தொடாத பகுதியை சொன்னாரு, அது மிகச்சிறப்பு. ஆயிஷா தோழர் தனக்கு இருந்த அனுபவங்களை பதிவு பண்ணாங்க, அதுவும் சிறப்பு. ஈபா சிந்தனத்தோட இந்த நிகழ்வு ஏன் என்ற அதுக்கான கருத்தாக்கத்தை அவர் முன் வச்சுட்டாரு. இதுதான் இதோட நோக்கம். ஒரு திரைப்படத்தை பேசணும்னா அது ஏதோ ஒரு அழகில கொண்டாடுறது மட்டும் இல்லை, மனித மாண்புகளை பேசணும். ஒரு இன்னைக்கு வந்து நாலேஜ் is not power. ஏன்னா ஏஐ வந்ததுக்கு அப்புறம் நாலேஜ் ஒரு பவர்னு சொல்ல வேண்டியது, அது கமாடிட்டியா மாறிடுச்சு. நீங்க ஹியூமன் பீயிங்கா எந்த அளவுக்கு இருக்கிறீங்களோ அதுதான் இன்னைக்கு ஒரு மனுஷனோட முக்கியமான தன்மை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அந்த இடத்துக்கு முன்னேற வேண்டும் என்ற அந்த கருதுகோளை கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக நிகழ்வுகளை கண்டு விமர்சனம் அளிக்க வேண்டும் என்ற அனைவருக்கும் கூறிக்கொண்டு விடைபெறுவது தமிழருக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம். நன்றிகள் தோழர்களே அனைவருக்கும்.